குலசாமி யாரை சேர்க்கும்? அது என்னங்க யாரை சேர்க்கும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நபரை மட்டும்தான் சேர்க்குமா, இல்லை எல்லாத்தையும் சேர்க்குமா அப்படின்னு கேட்கலாம். குலதெய்வம் எல்லாத்தையும் சேர்க்கும். ஆனால் ஒரு சில பேர்களை அவங்களே விட்டு விலகுனாலும் அவங்கள சாமி விடாது. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். குலதெய்வ எல்லை அப்படிங்கிறது தாய் வீடுங்க எல்லாத்துக்கும். அந்த குலத்துக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களுக்கும் அது ஒரு தாய் வீடு. எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளுடைய சொத்து. அந்த சொத்து இல்லை அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா, காலங்காலமாக என்னுடைய முன்னோர்கள் வழி வழியா வழி வழியா தங்களால் முடிஞ்ச ஒரு காணிக்கையை கொடுத்து அந்த எல்லையை, அந்த கோவிலை, அந்த தெய்வத்தை வணங்கி வந்தது. அதனால அந்த எல்லையும் சொத்து, அந்த சாமியும் நம்மளுடைய சொத்து. அது யாரும் மறுக்க முடியாது. அந்த உரிமையை யாரும் தடுக்கவும் முடியாது. சரிங்க, குலதெய்வம் யாரை சேர்க்கும்? யாரை சேர்க்கும் அப்படின்னா, அப்ப நான் இருக்கேன், நான் என்னக்காக, என்னுடைய ஆசா பாசங்களுக்காக, என்னுடைய செல்வங்களுக்காக, நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எதையுமே செய்யாம அந்த குலதெய்வம் எல்லாம் நல்லா இருக்கணும், குலதெய்வம் எல்லாம் பேசணும் அப்படிங்கிற நினப்பு என்கிட்ட இருந்துச்சுன்னு வைங்களேன், நான் அந்த சாமியை விட்டு கடல் கடந்து பல வெளிநாடுகளே நான் போனாலும் அந்த சாமி என்னைய விடாது. நான் எங்கே இருந்தாலும் அந்த சாமி என்னைய தேடி வரும். அந்த சாமி என்னைய இந்த எல்லைக்கு வர வச்சிடும். சரி, இது மட்டும்தானா? நான் என்னைய பற்றி கவலைப்படாமல் என் சாமிக்காக நான் கவலைப்படுறேன், மெனக்கட்டுறேன், என்னால் முடிஞ்சதை கொடுக்குறேன் அப்படின்னா சாமி என்னை விடாது. எங்கே போனாலும் என்னைய தேடி வரும், நான் இருக்கேன்னு காட்டும், என்னை அந்த இடத்துக்கு வர வச்சிடும். இது இல்லாமல் அந்த குல தெய்வத்துக்காக யாரெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கா? கஷ்டம்னா எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம சாமிங்க, நம்ம குலசாமி, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு கோவிலை கட்ட போகிறோம், ரொம்ப நாள் கழிச்சு சாமி கும்பிட போகிறோம், ரொம்ப நாள் கழிச்சு சிலை வைக்க போகிறோம், ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சாமி நம்ம மக்க மேலெல்லாம் வரப்போகுது அப்படின்னு ஆசைப்படுறாங்கல்ல. எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு சாமி வரணும், நான் ஆடணும், நான் தான் நிற்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் நம்ம சாமி கும்பிட போறாங்கப்பா, நம்ம குலதெய்வ கோவில் கட்ட போறாங்கப்பா, நம்ம குலசாமிக்கு ஆயுதம் வைக்க போறாங்க, ஆபரணம் வைக்க போறாங்க, பெரிய கும்பிடு, திருவிழா, சிறுவிழா, பெருவிழா எல்லாம் வைக்க போறாங்கன்னு ஆசைப்படுறாங்களா, அவங்க எல்லாத்தையும் சேர்க்கும், அவங்கள விடாது. ஏன்னா அவங்க செய்யவே இல்லாட்டினாலும் அந்த எண்ணம், ஒரே ஒரு விஷயம் தாங்க, பணம் இருக்கிறவங்க குலசாமிக்கு செய்யக்கூடாதுன்னு யாருமே நினைக்கவே மாட்டாங்கங்க. அந்த எண்ணம் இருக்கிறவங்க கஷ்டப்பட்டால் என்னத்தையாவது ஒரு 100 200 ஏதாவது ஒரு காணிக்கையை, ஏதாவது ஒரு 1000 2000 5000 தன்னுடைய சத்துக்கு ஏத்தாப்புல செய்வாங்க. ஆனால் ஒரு சில பேர் எல்லாம் இருந்துமே செய்ய மாட்டாங்க. அப்படின்னா ஏன்? அது ஒரு காரண காரியம்.
நான் ஒரு சில பேர்லாம் எப்படி அப்படின்னா, நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த அந்த போட்டதுக்குரியது நமக்கு கிடைக்கணும், எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில பேர் தான் அப்படி கூட இருப்பாங்க. பணமே இல்லை அப்படின்னாலும் வீட்டில் இருக்கிறதையாவது நம்ம சாமிக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற அதுதான் பெரும்பான்மையா இருப்பாங்க. அவங்கள மாதிரி ஆட்களை சாமி சேர்க்கும். சரிங்க, இது இல்லாம வேற யாரை சேர்க்கும்? சாமியாடிகள். சாமியாடிகள் அப்படின்னா, என் மேல சாமி வருது, நான் நல்லா சாமி ஆடுறேன், இந்த தேகத்துல என் சாமி நிக்குது, ரத்தமும் சதையுமா கலந்து நிக்குது, அப்ப நான் என்ன பண்றேன், ஒரு காலம் வரும்போது அந்த சாமியை விட்டு நான் சாமியே ஆடலப்பா, ஒரே பிரச்சனை, ஒரே சண்டை, ஒரே சச்சரவு, ஒரே தீவினை, நாங்கள் போனாலே என் குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுது, நான் வந்து அங்கே போனாலே எனக்கு 1000 தடங்கள் வருது, சண்டை சச்சரவு கூச்சல் குழப்பம், நீ எதுக்குடா அந்த சாமியே நான் கும்பிடணும், நான் சாமியே ஆடலை, ஆனால் அந்த தெய்வத்துக்காக நான் என்னால் முடிஞ்சதை ஏதாவது எந்த திசையில இருந்தாவது நான் ஒரு தெய்வத்தை நான் வணங்கி வருவேங்கிற அந்த ஒரு எண்ணம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அவங்களையும் சேர்த்துக்கிறோம், அவங்களையும் விட்டு விலகாது. நீ என்னடா, நீ என்னை விட்டு போனா நான் உன்னை விட்டு போயிடுவேனா, அதுதான் குலசாமி. அந்த உரிமை குல தெய்வத்தை தவிர வேற எந்த தெய்வமும் எடுக்காது. நீ என்னை வேணாம்னு நீ போயிட்ட, நீ வேணாம்னு நீ போயிட்ட, நீ நல்ல எண்ணத்தோட நீ போயிருக்க, அதனால உன்னைய நான் விட மாட்டேன் அப்படின்னு பின்னாடியே வரும் பாருங்க. அதுதான் நம்மளுடைய குலசாமி. அவங்கள மாதிரி ஆட்களை அந்த சாமியாடிகளை சேர்க்கும். சரிங்க, இது இல்லாம பிறந்த மக்க பொன்னடி மக்கம்பாங்க, அவங்க குலசாமி வேற பக்கம் இருக்கும். ஆனா அந்த தெய்வத்துக்காக நம்ம அப்பன் வீட்டு சாமி அப்பா அப்படின்னு உரிமையோட கஷ்டப்பட்டாவது ஏதாவது ஒரு 10 100 ஏதாவது ஒரு அரிசி பை ஏதாவது தெய்வத்தை நினைச்சு அந்த செய்யற அந்த பிறந்த மக்கள் இருக்காங்கல்ல, தெய்வத்தை மட்டுமே மனசுல வச்சு வேற எந்த ஒரு ஆசை பேராசைகள் இல்லாம என் அப்பா வீட்டு சாமி நல்லா இருந்தா போதும், எங்க அப்பா நல்லா இருப்பாரு, என் தம்பிய, என் அக்கா தங்கிய, என்னுடைய எல்லாம் என் சொந்த பந்தம் நாங்க எல்லாம் நல்லா இருப்போம், என் சாமி நல்லா பேசுனா போதும் அப்படின்னு நினைக்கிற பிறந்த மக்க பொன்னடி மக்களையும் சாமி சேர்க்கும், யாரையும் விட்டு விலகாது. பொன்னடி மக்க மேலெல்லாம் சாமி ரொம்ப பாசமா இருக்குங்க, பேரன்பு கொண்டிருக்கும். தான் குலமக்க பங்காளியை விட அந்த பொன்னடி மக்க மேல சாமி ரொம்ப பேரன்போட இருக்கும், பேரன்போட இருக்கும். அவங்க எல்லாம் நல்லா காத்து கொடுக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் இருக்கு. அப்படி என்ன அப்படின்னா, எந்த அளவு அந்த பொன்னடி மக்களை அந்த தெய்வம் காத்து கொடுக்குதோ அந்த அளவு அவங்க அந்த தெய்வத்தை நினைக்கணும். தெய்வத்தை நினைக்கணும். தெய்வத்தை மறந்துட்டு நம்ம போனா நமக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, நம்மளை சரியா மதிக்கல, மதிக்கிறது மதிக்காதது அது வேறங்க. நம்ம எதுக்கு போறோம்? பொன்னடி மக்கள் எதுக்கு போறாங்க? அப்பா வீட்டு சாமியை கும்பிட எதுக்கு போறாங்க? எப்ப அந்த சாமி என்ன எங்களை காத்து கொடுக்கும், என் வீட்டுக்காரரு என்னை காத்து கொடுக்கும், என் பிள்ளை குட்டிகளை காத்து கொடுக்குங்கிற ஒரு எண்ணத்தை மட்டுமே நீங்க வச்சு போனீங்க அப்படின்னா அங்க உங்க சகல மரியாதை கிடைக்குங்க. நாம் அதை எதிர்பார்த்து போறதை விட அந்த தெய்வத்தை மனசுல வச்சு நாம போய் ஒண்ணுமே கிடைக்கலான்னு பரவாயில்லப்பா, பூசி அந்த மண் எடுத்து நெத்தியில பூசிட்டு வருவான். யார் நம்ம அப்பாவே நம்ம தம்பிகளே நம்மளை மதிக்கலாட்டாலும் நம்ம அந்த சாமியை கும்பிட்டு வருவோம்னு எண்ணம் கொண்டவங்க அந்த பொன்னடி மக்க அந்த எல்லைக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சகல மரியாதை. அந்த சாமியே பரிபூரணம் அந்த பங்காளி மேல நின்று அவங்கள அழகா அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கும். சத்தியமான உண்மை, இதை யாரும் மறுக்க முடியாது. அந்த மாதிரி பொன்னடி மக்களையும் சேர்த்துக்கணும், அந்த மாம மச்சின வழிகளையும் சேர்க்கும். சரிங்க, இது இல்லாம அந்த சாமிக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனா அந்த சாமி மேல பேரன்பு கொண்டிருக்காங்க. எங்க போனாலும் எதை தொட்டாலும் அந்த சாமி என் குலசாமி இல்லை, ஆனா என் ஊர்ல என் வீட்டு பக்கத்துல அந்த சாமி இருக்கு. அந்த சாமிக்கு நான் எங்க போனாலும் அந்த சாமியை வணங்கி ஒரு சூடத்தையா பொருத்திட்டு தானப்பா நான் போவேன். அந்த சாமியை நான் போகும்போதெல்லாம் நான் வணங்கி போவேன். அந்த சாமியை நினைக்காத எனக்கு நேரம் இல்லை நாள் இல்லைன்னு இருப்பாங்கல்ல அந்த அக்கம் பக்கத்துல, அந்த தெய்வ எல்லைக்கு பக்கத்துல. அது போன்ற நல்ல உள்ளம் கொண்ட பேரன்பு கொண்ட பெரும் பக்தர்களை சாமி சேர்த்துக்க, அவங்கள விட்டு விலகாது. சரிங்க, இது இல்லாம யாரை சேர்க்கும் அப்படின்னா, யாரு கல்லடி சொல்லடி தீ வினையில யாரெல்லாம் தான் தெய்வத்துக்காக கஷ்டப்பட்டு ஒரு காலம் வரும்போது அந்த தெய்வம் தான் எல்லாம், அந்த தெய்வத்தால தான் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு துணிச்சலா அந்த தெய்வத்துக்காக பல கஷ்டங்களை சுமந்து நெஞ்சிலையும் தன்னுடைய உடல்லையும் சுமந்து நிற்கிறாங்களே, அவங்கெல்லாம் காலத்துக்கும் சாமி கைவிடாது. அவங்கள காலத்துக்கு அவங்கள தொட்டா அங்க சாமிக்கு வலிக்கும். அது போன்று நல்ல உள்ளம் கொண்ட சத்தியத்தின் வழி நிற்கிற பிள்ளைய காயப்பட்டாங்க அப்படின்னா அந்த காயம் அந்த தெய்வத்துக்கு வலிக்கும். அந்த வலி அந்த தெய்வத்துக்கும் அந்த இடத்துல புரியும், அதை உணரும். அந்த தெய்வம் அதை எனக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வத்தோட கோவை குறுக்கி அந்த எதிர்வினை செய்கிறவங்கெல்லாம் ஆளாவாங்க. சரிங்க, குலசாமி யாரை சேர்க்கும் அப்படிங்கிற ரைட்டு, யாரெல்லாம் சேர்க்காது அப்படிங்கிறத நான் அடுத்த ஒரு பதிவில் நான் விரிவாக சொல்கிறேன். ஒரே ஒரு விஷயம்தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். நம்ம குலசாமியை நாம போய் வணங்குறோம் அப்படின்னா சாமி இருக்கு நம்மளை காக்குங்கிற எண்ணம் ஒண்ணு மட்டும்தான் இருக்கணுமே தவிர அங்க போய் நாம அதிகாரம் செலுத்தணும், ஆணவமா இருக்கணும், நம்ம சொல்றதைத்தான் கேட்கணும், அவங்க சொல்றதை நம்ம என்ன கேட்கறது, நான் இது சரியான விஷயம், இதை செஞ்சு அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு மனநிலை இல்லாம சாமியை போய் கும்பிடுவோம் பாப்பா, அந்த சாமியோட பார்வை எனக்கு கிடைக்குமப்பாங்கிற அந்த ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்னங்க, நீங்க எதிர்பார்க்காத எல்லாத்தையும் உங்க குலசாமி உங்க வீட்டு வாசல்ல வந்து கொட்டுங்க, கொட்டும். அருட்பார்வையை முழுமையா கொடுக்கும். எதுவும் ஆசை பேராசை தன்னலம் இல்லாத யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள தாங்க தெய்வம் அதிகமா நேசிக்கும், அதிகமா விரும்பும், அதிகமா பேசும். எல்லையில வந்து உக்காந்துக்கிறோம் ஜமானங்கால் போட்டு, என் பிள்ளைய என்னைய தாண்டி தொடு அப்படிங்கிற மாதிரி உட்காரும். என்ன ஒரு தீவினை வந்தாலும், எந்த வழியில எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், என் பிள்ளைக்கு நெருங்குறதுக்கு முன்னாடி நீ என்னைய நெருங்கிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி சாமி நிற்கும். பெண் தெய்வமா இருந்தா சேலையை மறிச்சு கட்டி நீ காத்து நிற்கும். இதெல்லாம் சத்தியமான உண்மை. உங்க குலசாமியோட வரலாறை தெரிஞ்சுக்கங்க. அதை நீங்க தெரியும் போதே அந்த தெய்வத்தோட சக்தியை நீங்க உணர்வீங்க. பிறந்தது, வளர்ந்தது, குல மக்களை, உங்க முன்னோர்களை காத்தது, உங்களுடைய தாய் தந்தையரை நீங்க இந்த அளவு வளர்ச்சியா வளர்ந்தவங்க, வீழ்ந்தவங்க எல்லாத்தையும் அந்த இடத்துல அந்த சாமி உணர்த்தி கொடுக்கும். எந்த அளவு சக்தி அந்த குலதெய்வம் உங்க குலதெய்வம் அப்படிங்கிறத உங்களுக்கு நெஞ்சுக்கு நெருக்கமா உங்களை உணர வைக்கிங்க. அதான் குலசாமியை போய் கும்புறது முக்கியம் இல்ல, குலதெய்வத்தை உணரணும். உடலால உணரணும், மனதால உணரணும். ஏங்க உணர்ந்தா பண்ண சாமி வந்துருமா? சாமி வர்றது வேறங்க. சாமி ஆடுறது ஆடாதெல்லாம் அடுத்த பட்சம்தான். அது தெய்வமா பார்த்து நினைக்கிற ஒண்ணுதான். குலசாமி வந்து இருக்கு அப்படின்னா குலசாமி ஆடித்தான் ஆடணும்னு கிடையவே கிடையாது. குலதெய்வத்தை போய் நம்ம வணங்குறோமா, உணர்றோமா, நம்ம நல்லெண்ணத்தோட இருக்கமா, 4 பேருக்கு உதவியா அன்போட எல்லா மக்களையும் அனுசரிக்கிறோமா, அது ஒண்ணு போதுங்க. அது ஒண்ணு போதும். உங்களை எங்கேயோ தலையில தூக்கி வைக்கும், உங்களை நெஞ்சுக்கு நெருக்கமா முதன்மை இடத்துல வைக்கும். அது போன்ற நல்லெண்ணம் கொண்டவங்க எல்லாருக்கும் முழுமையான பார்வை கிடைக்கும், குலசாமியோட பார்வை. அதனால இந்த பதிவுல யாரெல்லாம் சேர்க்கும் அப்படின்னு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். யாரெல்லாம் சேர்க்காது அப்படின்னு இன்னொரு பதிவுல பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.